செயற்குழு பொதுக்குழுவில் எங்களுடைய தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதற்கு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவிற்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே. தற்போது அரசியலில் ஓடிக்கொண்டிருக்கும் முக்கியமான விஷயம் தேமுதிக ராஜ்யசபா சீட் விவகாரம். ராஜ்யசபா சீட் போன்ற சென்ற முறை அதிமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்க ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது. அந்த நிபந்தனையில் ஐந்து சீட்டு மக்களவை தேர்தல் சீட்டாகவும் ஒன்று ராஜ்யசபா கொடுப்பதாகவும் தான் ஏற்பாடாகி இருந்ததாகவும், அது இப்போது மறுக்கப்பட்டு எப்போ சொன்னேன் அப்படிங்கிற அளவுக்கு edapaady palanisamy கேட்குற அளவுக்கு போய் இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு சீட்டை தனக்கே தனக்குன்னு அதிமுக வச்சுக்கிட்டது தேமுதிக தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதனுடைய விளைவு இதுவரை இல்லாத அளவு திமுகவின் மீது பாசம் காட்டி நேற்றைய பேட்டியில் premalatha Vijayaganth பேசியுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரை மார்ச் மாதத்தில் அடுத்த அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கும்போது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை அதுவுமே எப்போ சொன்னேன்னு எடப்பாடி சொல்லிடுவாரா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதிமுக கூட்டணியில் தான் தேமுதிக நீடிக்குதுன்னு முனுசாமி சொல்லியிருக்கிற பட்சத்தில் நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோங்கிறத வந்து வரக்கூடிய ஜனவரி மாதம் எங்களுடைய மாநாட்டில் அறிவிப்போம் அப்படிங்கிறத பிரேமலதா தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்படியான சூழலில் தேமுதிக திமுக பக்கம் வந்து விடுமா அப்படிங்கிற ஒரு போக்கு அரசியல் நோக்கர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அப்படி திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, அதிமுகவிலேயே அது இருந்துருமா, அல்லது இந்த ரெண்டும் இல்லாமல் சீமான் மாதிரியான ஒரு தனித்தன்மையோட மற்ற கட்சிகளோட சேர்ந்து ஒரு மூன்றாவது இணை அமைச்சிருமா அப்படிங்கிற ஒரு சின்ன உரையாடலை நண்பர் கணேஷ் அவர்களுடன் நம்ம உரையாட போகிறோம். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ நான் சொன்னதெல்லாம் கேட்டீங்க. என்ன தேமுதிகவோட நிலைமை என்ன? நீங்கள் தான் உங்களோட பதிவில் போட்டிருந்தீங்க ரொம்ப முக்கியமாக மார்ச் மாதத்தில் ராஜ்யசபா எம்பி அடுத்த ரவுண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுக்கு மே மாதம் தான் தேர்தல் நடக்கிறதுக்கான இது இருக்கும்போது முன்கூட்டியே தேமுதிகவுக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இப்போ அதிமுகவுக்கு வந்திருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் நெருக்கடி அதிமுகவுக்கா தேமுதிகவுக்கா?
இது அது சரிதானா? இல்லை அதிமுகவுக்கு தான் இப்போ நெருக்கடி. ஏன்னா வாய் விட்டு சொல்லிட்டாங்களே, இதுக்கு முன்னாடி சொல்லலை.
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா, அநேகமாக என்ன எத்தனை சீட்டுங்கிற பேச்சுவார்த்தை நடக்கிற நேரத்தில் இந்த இவ்வளவு சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு பேரம் பேசுவதற்கு அதை அதிமுக பயன்படுத்தலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
சரி.
ஒன்று. இன்னொன்று, ஒரு வருஷ காலம் இருக்குது, அப்புறம் கழட்டி விடவும் செய்யலாம்.
பத்து மாதம் பத்து மாதம்
கழட்டி விடணும்னா கழட்டி விட்டுக்கலாம் தேமுதிகவை, வேண்டாம்னா அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்படி இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்த பிரேமலதாவுடைய கருத்து.
ஒரு
இந்த பாமக பொதுவாக இப்படி ஒரு விளையாட்டு விளையாடும். நான் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, உன் பக்கம் வரணும்னா இவ்வளவு, உன்னோட பக்கம் வரணும் இவ்வளவுன்னு விளையாடும் இல்லையா?
ம் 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 ம்
அந்த உத்தியை ஒரு வேளை பிரேமலதா கையில் எடுக்கலாமோ அப்படின்னு தோணுது.
ஓ,
எனக்கு என்னமோ அப்படி தோணுது. இப்படி ஆரம்பிச்சா தான் நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எடப்பாடி அதையும் தாண்டி ஒரு அரசியல் விளையாட்டை அவர் விளையாடுறாரு. அவரு
இப்போ கூட அவர் பேசல, முனுசாமி வீட்டு தான் பேச வச்சிருக்காரு.
நாளைக்கு நாளைக்கு முனுசாமியான்னு சொன்னார், நான் சொல்லலைன்னு கூட சொல்லலாம் சொல்லலாம் அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரல.
ஆமாம்,
ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து சொன்னார், கட்சி நிர்வாகிகள்ட்டையும் கட்சி ஊழியர்கள்ட்டையும் என்ன சொன்னார்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு நான் ஒரு மெகா கூட்டணியை அமைப்பேன், அதை நான் பார்த்து கொள்வேன் சொன்னார் அவர்.
edapaady palaniswami.
edapaady palaniswamy சொன்னார். இப்போ அதற்கான வேலைகளை செஞ்சிருக்க மாதிரி தெரியுது.
ம் ம் ம்
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது எம்பி ஜெயிச்சும் அதிமுகவுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் அந்த நேரத்தில் அவர் வந்து பாஜக வேணும் வேண்டாங்கிற பற்றிலாம் கவலைப்படலை. அவர் தனியாக நின்னாங்க, தேமுதிக சேர்த்துக்கிட்டு அவர் பாட்டு நின்னார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் எந்த வாக்கையும் இழக்க விரும்பவில்லை எடப்பாடியார்.
அப்படி இல்லை,
ஏன்னா இது அவருக்கான தேர்தல்
அவர் முதலமைச்சருக்காக ஆகிற தேர்தல்.
தேர்தல்.
ம்
அப்போ நம்ம வந்து அவரை பற்றி நீங்கள் நீங்கள் சமூக வலைத்தளங்கள் நிறைய கேலி கிண்டல்கள்லாம் வருது, அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார். ஆனால் இன்னைக்கு அவர் நடத்துகிற அரசியல், அவர் ஒரு பெரிய ஆளுமை கிடையாது, சரி ரைட்டு, பெரிய பேச்சாளர் கிடையாது கிடையாது, இது எதுவுமே இல்லைன்னாலும் இன்னைக்கு அந்த கட்சியை அவர் கைவசம் வச்சிட்டு இருக்கார் இன்னைக்கு அவர்.
ம் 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 நட்சத்திர நட்சத்திரம் பிரபல்யம் அப்படியெல்லாம் வேணாம், கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு.
அப்போ அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த தே ஏன்னா இப்படி கூட வச்சுக்கலாமே, ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிட்டு அணி மாறிடுச்சுன்னா தேமுதிக.
ம், அதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் கூட கேட்டீங்கல்ல, திமுக பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி நீங்கள் எழுப்புனீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் போவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இப்போ எனக்கு எப்படி தோணுதுன்னா, நேற்று வந்து ஒரே நாளில் அந்த பிரேமலதா என்றைக்குமே ஒரு திமுகவை ஒரு சாடல் குணத்தோட ஒரு போர் குணத்தோட தான் பேசுவாங்க. விமர்சனம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். Vijayakanth கிட்ட கூட கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் பார்க்கலாம். பிரேமலதா கிட்ட நீங்கள் அதை பார்த்துருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பிரேமலதா நேற்று ரொம்ப மென்மையாக சாஃப்ட் கார்னரோட அண்ணன் ஸ்டாலின்ங்கிறாங்க. அடுத்தது பொதுக்குழுவில் வந்து அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை Vijayakanth உக்கு அஞ்சலி இதை தீர்மானத்தை நிறைவேற்றினதுக்கு மிக்க நன்றின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது தேர்தல் வந்து யாரு கூட கூட்டணிங்கிறத நாங்கள் மாநாட்டில் முடிவு பண்ணுவோங்கிறாங்க. இவங்க யார் முடிவு பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தொனியில் இவ்வளவு பக்குவப்பட்ட பேசுனதை வந்து நான் பிரேமலதா நேற்று முதல் முறையாக பார்க்குறேன். அப்போ இந்த ப பக்குவப்பட்ட முதன் முறையாக பார்க்குற இந்த நிலை என்பது அநேகமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் வந்து பழம் நழுவி பாலில் விழ காத்திருக்கிறதுன்னு ஒரு வசனம் சொன்னார். கடைசி வரைக்கும் வந்துருச்சு. அந்த கிச்சன் கேபினெட்டுங்கிறது எல்லாமே நடந்து முடிஞ்சு கிட்ட வந்து இவர் இவர்கிட்ட கூட்டணி தான் தேமுதிக கூட்டணி தான் இறுதியாகிற நேரத்தில் அந்த கிச்சன் கேபினெட் அநேகமாக பிரேமலதா மூலமாகவோ அல்லது சசிகலா மூலமாகவோ அப்படியே டைவ் அடித்து அந்த பக்கம் போய் விழுந்ததோட விளைவு தான் அன்னைக்கு வந்து திமுக பக்கம் அது வரல. அந்தனால தான் அன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வர முடியாத நிலைமை ஏற்படுது.
ஆச்சு, உண்மைதான்.
ஏறத்தாழ அன்னைக்கு கலைஞர் சாதிக்காததை இப்போ ஸ்டாலின் சாதிச்சிட்டாரோ, அநேகமாக தேமுதிக வந்து திமுக பக்கம் வருதோ அப்படிங்கிற ஒரு தொனியை நேற்று premalatha Vijayakanth ஏற்படுத்திட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் நான் அதை சொல்கிறேன்.
இல்லை, அதான் இது இதில் வந்து இந்த சிக்னல் ரெண்டு வகையாக இருக்கலாம்.
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? ம்
ஒன்று, முதல் சிக்னல் வந்து அதிமுகவுக்காக இருக்கலாம், நாங்கள் வாய்ப்பு கிடைச்சா போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு சிக்னலாக இருக்கலாம்.
போயிடுவோம் அப்படிங்கிறது.
இரண்டாவது, திமுகவுக்கே கூட அது ஒரு சிக்னலாக இருக்கலாம், நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களை நீங்கள் உள்ளே வச்சுக்க முடியுமா?
ஆ
இப்போ எனக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, உள்ள இடம் இல்லையோன்னு பார்க்குறேன். ஆனால் நம்ம எப்பயுமே தமிழ்நாட்டு அரசியலில் தோணும், நமக்கு இடமே இல்லைன்னு தோணும். ஆனால் புதுசாக ஒரு கட்சி வரும்.
இல்லை, அதில் திமுக ரொம்ப கெட்டிக்காரத்தனம் பண்ண என்னைக்குமே இல்லாத இடத்தையெல்லாம் உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
இல்லை, அதான் நம்ம எப்பயுமே ஒருத்தர் பார்த்துருக்கோம், நம்ம இடம் இல்லாத மாதிரி தெரியும், பார்த்தா திடீர்னு ஒரு புது கட்சியை வந்து வந்துடும்.
ம் அதுக்குள்ளே வந்துடும்.
அதனால் இது நீங்கள் வந்து வாய் இன்னொன்று எப்படி கேட்கலாம்னா, அந்த ராஜ்யசபா சீட்டை இருபத்தாறில் நீங்கள் கொடுத்துருங்க, எங்களுக்கு சட்டமன்றத்தில் இவ்வளோ சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு கூட ஒரு ஒரு அப்படி கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஆ கேட்கலாம். ம் ம் ம்
ஆனால் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ம் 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 ம்
அதைத்தான் எடப்பாடியார் ஒரு ஒரு அவர் ஒரு சிக்னலாக எடுத்துக்கிட்டு, நீ ஜனவரியில் முடிவு பண்ணு, மார்ச் மாதம் நடக்கிற தேர்தலில் நான் சீட்டு தருவேன்.
ராஜ்யசபாவில் அப்படிங்கிறாங்க.
அப்போ நீ கூட்டணிக்கு வந்தால், அப்போ என்னென்னா ரெண்டா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரேமலதா முடிவு எடுக்க முடியாது, எடப்பாடி தான் முடிவு எடுக்க முடியும். நீ எங்கே இருக்க? அப்போ பிரேமலதாக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னென்னா, அதிமுகவை வந்து மின் மீறி போகணும்னா திமுக கூட்டணி பக்கம் இது நடக்குமான்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு வேளை நடந்தால், நீங்கள் கூட பதிவில் எழுதிருந்தீங்க, மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகள் தேமுதிகவுக்கு இருந்தால் கூட அது வந்து
ஆமாம் ஆமாம், அது ஒரு ஒரு பிராண்டு பிராண்டு அந்த பிராண்டுக்கான ஒரு மகத்துவம் எந்த இடத்துலையும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லை, அது வந்து சில இடங்கள்ல ஆ அந்த தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமான.
பத்தோட்டில் தோற்று போகிறதெல்லாம் இருக்க, வெற்றிக்கான இடத்துல வந்து அந்த ஓட்டுக்கள் இருந்துடலாம்.
ஆமாம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவும் மக்கள் நீதி மய்யமும் அவ்வளோதான்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு சிலிண்டர் கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்கோம் இப்போ நம்ம திமுகவும் அதிமுகவும் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்லை, வாசனையே காப்பாற்றிட்டு இருக்கிறாங்களாமா. அதை விட
இல்லை, அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் முடிஞ்சிடும். ஏன்னா அவரோ அவருடைய பதவி முடியுது.
அந்த கேஸ் அந்த அந்த சிலிண்டர் எடுத்துருவாங்க.
ஆமாம், அவருடைய பதவி முடியுது. அந்த சீட்டை தான் தேமுதிக கொடுக்குறேன்னு அவர் சொல்கிறாரு.
ஓ,
அது அதுதான் அன்புமணிக்கு அன்புமணிக்கு கொடுத்ததை யாருக்கும் கொடுக்கல.
ஆ ஆ ஆ சரி சரி.
அன்புமணிக்கு இந்த ஜூலையோட முடியுது. அடுத்த ஏப்ரலில் ஜி கே வாசனுக்கு முடியுது. அந்த சீட்டை தான் இவர் வந்து ஆமாம்.
ம் ம் கேப்சர் பண்ணுறாங்க. ஓ
இன்னொன்று, எடப்பாடி ரொம்ப கவனமாக இருப்பார் அநேகமாக.
சரி.
ஏன்னா போன முறை அவசரப்பட்டு கொடுத்து தான் அந்த தர்மர்னு ஒருத்தர் எம்பியா இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது.
ம் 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 ம்
அவர் நீங்கள் இப்போ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சுயேட்சைன்னு போட்டிருக்கோம்.
ஓஹோ.
ஏன்னா அவர் ஓபிஎஸ் குரூப்பு,
ஓ
அங்கே
சுயேட்சைன்னு பதிவாயிருக்காங்க.
சுயேட்சைன்னு தான் இருக்கார்.
ம் இருக்கார்.
தர்மர்னு ஒருத்தர் எம்பி இருக்கார், யாருக்கும் தெரியாது அது. இப்படியெல்லாம் நம்ம இல்லை, நீங்கள் அதிமுகன்னு இல்லை, இப்போ திமுக எம்பிக்களே சில பேர் அங்கே இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியல. அவங்களுடைய
இல்லை, இப்போ நீங்கள் இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கூட்டணியில் இடம் இருக்கா, மனசில் இடம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஏறத்தாழ அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டு அந்த வருஷம் நடந்த தேர்தலில் நாற்பத்தி ஒரு சீட்டுகளை வந்து தேமுதிக, அது புது கட்சி தான், எப்படி இடம் பண்ணி கொடுத்தது? அந்த மாதிரி தான் திமுகலையும் நீ ஒன்று நீ ஒன்று நீ ஒன்று இதில் கொஞ்சம் காலி பண்ணி அதை கொடு அப்படின்னு. ஏன்னா தேமுதிக மாதிரியான கட்சி இப்போ அதே மாதிரி நாற்பத்தொன்று கேட்குமா, அது எந்த நிலையில் நிற்கிது, அஞ்சு சீட்டு கேட்குமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம். இதே அதிமுக இருந்தால் மட்டும் இப்போது அஞ்சு சீட்டு பார்லிமெண்ட்டு கொடுத்த அதிமுக இப்போ ஐயாறு முப்பது முப்பது சீட்டு வந்து தேமுதிகவுக்கு அதிமுக எம்எல்ஏ சீட்டு கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதுலேயே அங்கே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்கே முப்பது சீட்டுனா திமுக அதே கணத்தோட அது பேரம் பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ சீட் ஷேரிங் அப்படிங்கிறது வந்து வெறுமனே இன்னைக்கு வந்து அந்த கட்சி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கழுது தேஞ்சு கட்டருமான மாதிரி சிறுசாகி அது எட்டு பர்சன்ட் எட்டு பத்து பர்சன்ட் இருந்த கட்சி அப்படியே சரிஞ்சு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் பேசிகிட்டு இருக்கிற காலத்தில் அதே முப்பது சீட்டு கொடுத்து ஏன்டா தலை தலையால் அழுகணும் அப்படின்னு கூட அவங்க தோணலாம்.
இல்லை, த நீங்கள் ஒரு ஒரு கட்சி தனிச்சு நிற்கும்போது அதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் குறைச்சி மதிப்பிடலாம்.
ம்
அது பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் இதெல்லாம் ஜெயிக்காதுன்னு நீங்கள் சொல்லலாம்.
ம் ம் சரி,
ஆனால் ஒரு கட்சி கூட்டணியில் சேரும்போது அந்த கட்சிக்கு ஒரு பர்சன்ட் தான் வாக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது. அது எந்த பக்கம் மாறுதோ அந்த ஒரு பர்சன்ட்டு பெரிய மாற்றங்களை அது ஏற்படும்.
அது என்ன வேணால் பண்ணும், பெரிய வேலை பண்ணும்.
நீங்கள் உதாரணத்துக்கு அநேகமாக முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் அதிமுக கூட்டணி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் அது விருதுநகர் தொகுதி தான்.
ஆமாம், நீங்கள் விருதுநகர்கார, உங்கள் ஊர் எது? மதுரையே விருதுநகரா?
இல்லை, நீ அது நீங்கள் நீங்கள் மதுரையாக இருந்தாலும் விருதுநகராக இருந்தாலும் விருதுநகர் தொகுதி.
அதில் பக்கம் பக்கம் தான்.
ஆஹா, தொகுதி விருதுநகர் தான்.
ஓ,
மதுரை விமான நிலையம் வந்து விருதுநகர் தொகுதி, எய்ம்ஸ் வந்து விருதுநகர் தொகுதி, இந்த திருப்பரங்குன்றம்
விருதுநகர் தொகுதிக்குள்ள இருக்கு. ஓஹோ. ஓ, தமிழ்நாட்டிலே விருதுநகர் தொகுதியில் தான் நல்ல வேலை நடந்தது.
திருப்பரங்குன்றம் வந்து விருதுநகர் தொகுதி.
ஓஹோ.
அப்படி நீங்கள் வெறும் ஐயாயிரம் ஓட்டில் தான் தோத்தார் தேமுதிகவுடைய விஜய பிரபாகரன் வந்து வெறும் ஐயாயிரம் ஓட்டு தான் தோக்குறாரு அவர்.
ம் விஜய் விஜய் ம் ம்
ஒருவேளை கொஞ்சம் மாறி இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே இத்தனைக்கும் இத்தனைக்கும் மற்ற இடங்கள்லாம் இல்லாத ஒரு பெரிய நெருக்கடி தேமுதிகவுக்கு அங்கே என்ன இருந்தது அப்படின்னு சொன்னால் ஸ்டார் வேட்பாளர் bjp க்கு அங்கே ராதிகா.
இந்த மாதிரி ஒரு பர்சன்ட் ஓட்டு அரை பர்சன்ட் ஓட்டு மாதிரி இருக்கு. ஆமாம்,
அதையும் மீறி அவர் திமுகவுக்கு இணையாக அங்கே வாக்குகளை வாங்கியிருக்காரு. நீ கிட்டத்தட்ட சம வாக்குகள்னு நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
டஃப் ஃபைட்டு தான்
அப்போ அந்த அந்த கூட்டணி சேரும்போது அந்த கட்சியுடைய பலத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். நமக்கு ஒருவேளை அதிமுகவால் ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்க முடியும் அந்த தேர்தலில் அப்படின்னா அது விருது விருதுநகர் தொகுதி தான்
அப்படின்னு இருந்தா அதுதான் விருதுநகராக இருந்திருக்கு. அதனால அவங்க வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிச்சு தான் இருக்காங்க, நிரூபிச்சு தான் இருக்காங்க,
அந்த இடத்துல அங்கே. ஏன்னா அவங்களுக்கு Vijayakanth முதல்ல தேர்தல் நிற்கும் போதே அந்த ப அந்த பகுதிகளில் நல்ல வாக்குகள் கிடைச்ச பகுதிகள் அது, அந்த தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் பெரிய அளவில் வாங்கினது.
வாங்கியிருக்காரு. ம். ஓ ஓ
அதுக்கப்புறம் மாஃபா பாண்டியராஜன் அங்கே விருதுநகர் தொகுதியில் நிற்கிறார்.
ஆமாம், போட்டி போட்டு
அவர் ஒன்னே கால் லட்சம் ஓட்டு இப்போ தனியாக தேமுதிக நின்று வாங்குது. இதெல்லாம் ஆமாம்.
அதுக்கான வரலாறு தேமுதிக
இப்போ அதனால் அந்த வாக்குகள் அது எப் எப்படின்னா அவங்களுக்கு வாக்கு சிதறி போயிருக்கு. ஆனால் Vijayakanth பையன் நிற்கிறாருன்னொடனே அந்த வாக்குகள்லாம் மறுபடியும் ஒருங்கிணைதுங்க.
கூடிருச்சு. இன்னொன்று Vijayakanth உடைய மரணம், அது வந்து பெரிய அனுதாபத்தை கூட அந்த பகுதியில்
இல்லை, Vijayakanth மரணம் தேமுதிகவுக்கு மற்ற இடங்கள்ல அனுதாபத்தை ஏற்படுச்சோ இல்லையா, பையனுக்கு பையனுக்கு அதை ஏற்படுத்திச்சு அதில்.
இருக்கிறது. எங்கே? ஆமாம், இங்கே ஏற்படுது ஏற்படுத்திருச்சு.
அப்போ தேமுதிகவுடைய நிலைப்பாடு நிச்சயமா வந்து ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இந்த பக்கமும் போகலாம், அந்த பக்கமும் போகலாம். பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, கூடுதல் பலன் எதுன்னு யோசிச்சாங்க அப்படின்னு சொன்னா இடம் இருந்தால் திமுக கூட்டணி கூடுதல் பலன்.
ம் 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 ம்
அதாவது ராஜ்யசபா சீட்டு ராஜ்யசபா சீட்டோடு சட்டமன்ற தொகுதிகள்னா இல்லை, இது வந்து ஜெயிக்கக்கூடிய இடங்களா மாறும்னு நினைக்கிறேன் நான்.
கூடுதல் பலன், இடமும் இருக்கணும். ம் ம்
ஏன்னா இது ஏற்கனவே இந்த கூட்டணி கொஞ்சம் வலுவாக இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த மாதிரி இன்னொரு கட்சி சின்ன கட்சியாக இருக்கட்டும், இது வச்சு நம்ம சின்ன கட்சியாக வச்சுக்குவோம் நம்ம தேமுதிகவை, அப்படி சேர்ந்தா பலம் அதிகரிக்கத்தான் செய்யும். அப்போ இங்கே வந்தால் அங்கே வந்து இருபது சீட்டு கிடச்சி அதில் ரெண்டு சீட்டில் ஜெயிக்கிறதுக்கு, இங்கே வந்து எட்டு சீட்டு கிடச்சி அஞ்சு சீட்டில் ஜெயிக்கலாம், ஆறு சீட்டில் ஜெயிக்கலாம்னு கூட யோசிக்கலாம்.
ம் வித்தியாசம். இது கூட்டணி பலமாக இருக்கிறதுனால
என்ன இவங்க ஒரு விஷயத்த உறுதியாக நிற்பாங்க, ராஜ்ய ராஜ்யசபா சீட்டு வேணும். என்ன அவர் சுத்தீஷை எப்படியாவது டெல்லிக்கு அனு டெல்லிக்கு, ஏன்னா டெல்லி ரொம்ப முக்கியமான இடம் இன்னைக்கு.
எம்பி எம்பி ஆக்கணும். ம்
இன்னைக்கு அன்புமணி பார்த்தீங்கன்னா அவர் ஏன் ராஜ்யசபா எம்பியாக இருந்தாருன்னா அவருக்கு வாய்தா வாங்குறதுக்கு தான்.
ம்
அவர் அவர் மேலே நடக்கிற கேஸுக்கு எப்போல்லாம் ஆஜராகணுமோ அப்போல்லாம் போவார், கையெழுத்து போட்டு வந்துடுவார். அதுக்கு டெல்லி போகிறதுக்கு வர்றதுக்கு வசதியாக இருக்குது. டெல்லியில் ஒரு வீடு கிடைக்கும்.
சரி சரி. இப்போ இது இது இப்போ என்ன, தேமுதிக அதிமுகவோடு இருக்குங்கிறீங்களா, திமுகக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்கிறீங்களா?
பொறுத்து தான் முடிவு பண்ணுவாங்க அவங்க.
ம்.
ஆனால் அதான் நான் சொன்னேன், எங்கே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னா அது திமுக கூட்டணியாக இருக்கலாம் அவங்களுக்கு.
ஓ ஓ
ஆனால் திமுக கூட்டணி இடம் இருக்கா? ஸ்டாலினுடைய ஏன்னா இந்த கலைஞர் சொன்னார்ல, நெஞ்சில் இடம் கொடுக்கறது, அது மாதிரிலாம் இல்லாமல் எடுபடாது, அதைத்தான் சொல்கிறேன் நான்.
அதெல்லாம் இங்கே எடுபடாது, இங்கே பிரேமலதாட்டா எடுபடாது.
அப்போ அதுதான். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த இங்கே இல்லைங்கிற பட்சத்தில் அடுத்து வேறு வாய்ப்பு கிடையாது. இந்த ஏன்னா இன்னைக்கு வந்து ஏற்கனவே நாலு கூட்டணி, நாலு அணி, இதில் ஐந்தாவது அணியாலாம் போய் நிற்க முடியாது தேமுதிக, அந்த அளவுக்குலாம் வலு கிடையாது.
இப்போ தேமுதிக ஒருவேளை அதிமுகலேருந்து வெளியே போகுதுன்னா, அது தனியாவோ அல்லது இன்னொரு கட்சியோடவோ அல்லது திமுகவோடவோ போகுதுன்னா, அதிமுகவுடைய ஸ்ட்ராங்னஸ் எப்படி இருக்கும் அது எதிர்காலத்தில்?
இல்லை உங்களுக்கு பாஜகவோடு இன்னும் முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. இதில் வந்து அவங்களுக்கு வந்து மாற்றம் கிடையாது.
மாற்றமே இல்லை,
ஆனால் அதில் வந்து அது பலமும் கூட பலவீனமும் கூட. பலம்ங்கிறது அதிகார பலம், தேர்தல் ஆணையம் அவங்களோட நிற்கும் நிற்கும் அவங்களோட பணத்துக்கு பிரச்சனை இருக்காது.
நிற்கும். ம் ரெண்டு ம்
பணத்தை எப்படி வேண்டுமானாலும் செலவு பண்ணலாம், அதுக்கும் பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இருக்காது,
இதெல்லாம் பலம். பலவீனம்ங்கிறது பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் இருக்குது.
பெரிய அளவில்
அது ஒரு பலவீனம் அவங்களுக்கு.
பலகீனம்.
ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பாஜகவே போய் தனியாக நின்று ஓட்டுகளை பிரிக்கிறதுனால அது அதிமுக ஓட்டை தான் பிரிக்குது.
ஆ கரெக்ட்
இதுதான் கடந்த முறை அனுபவம். அதுக்கு பேசாமல் அவங்க உள்ளே இருந்துக்கலாம் அவங்க. நான் அப்படி தான் பார்க்கணும்.
கரெக்ட் கரெக்ட். அப்போ அதிமுக ஒன்றா நின்று போட்டி போடுற மாதிரி வச்சுக்கலாம்.
நீங்கள் நீங்கள் நயினார் நாகேந்திரன், ஏசி சண்முகம், அண்ணாமலை இவங்க எல்லாம் வாங்கின ஓட்டுகள்லாம் யாரோட ஓட்டுன்னா அதிமுகவுடைய ஓட்டு.
பூரா அதிமுக ஓட்டு.
நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்களே யாருக்கு வேலை பார்த்துருப்பாங்கன்னா இந்த பாஜக காரங்களுக்கு வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ இது இதை வந்து அவர் அனுமதிக்கவே முடியாது அவர். ஏன்னா இது பழகிடுச்சுன்னா அவங்க பாஜக காரங்களாகவே மாறிடுவாங்க.
ம் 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 ம்
ஒரு ரெண்டு தேர்தலில் விட்டால் முடிஞ்சு போகுது.
<laughs> அதிமுகவா பாஜகவா மாறுறதுக்கு விடலை, அதிமுகவே ஆக்கிட்டாரு.
அதனால் அது அநேகமாக நடக்க அவர் அனுமதி இப்போ அநேகமாக அதில் அவர் வெற்றி பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு சாதனை தான். ம் ம் ம்
ஏன்னா இந்த நான் தான் அதிமுகவுக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு இருந்தா டிடிவி தினகரனோ ஓ பன்னீர்செல்வமோ, ஆமாம்.
எல்லாமே ஆஃப் ஆயிட்டாங்களே.
அப்போ அவர் அவருடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் அவர் ஜெயிச்சிருக்காரு. அதனால இன்னைக்கு தைரியமாக தேமுதிக டீல் பண்ணுறாரு அவர். அநேகமாக நீங்கள் பாஜகவுடைய உடன்பாடு இந்நேரம் எட்டப்படாமல் இருந்திருந்து பாஜக நாங்கள் தனியாக தான் நிற்போம்னு பேசிட்டு இருந்தா, ஒரு நாள் அண்ணாமலை தலைவராக இருந்தால் இந்நேரம் சுதீஷ்க்கு கொடுத்துருப்பார்.
ஓ
இதுக்கு இன்னைக்கு ஏன் கொடுக்கலன்னா தைரியம் என்னன்னா, நீ மேலே வந்து பாஜக அவர் amithsha சொல்லிட்டு போயிட்டார், எடப்பாடி தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
கூட்டணி. ம்
அப்போ அந்த தைரியத்தில் இவங்களெல்லாம் டீல் பண்ணுறாரு.
ஓ ஓ எடப்பாடி
ஆமாம், இன்னி வந்தால் என்னோட தலைமையில நிற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த நான் போடுற நிபந்தனைகள் இந்த இப்போ போட்டிருக்காருல்ல உங்களுக்கு, நீ வந்து ஜனவரி மாதம் நடக்கிற பொதுக்குள்ள நீ தீர்மானம் போடு, முடிவெடு, ராஜ்யசபா கொடுக்குற பற்றி அப்போ பேசுவோம் நம்ம அப்படின்னு.
கட்டுப்பட்டு. ஆ ஆ ஆ ம் அப்புறம் நான் ராஜ்யசபா கொடுக்குறேன்.
அப்போ என்ன அப்புறம் பிரச்சனை இல்லைன்னா வாசனோடது காலியாகுது, அந்த இடத்துல இவரை தூக்கி உட்கார வச்சுட்டு போயிட போகிறாங்க.
ம் ம் அவ்வளோதான். ஆ <laughs>
அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான், வாசனும் ஒன்று தான், சுதீஷும் ஒன்று தான் அவரை பொறுத்த வரைக்கும். இப்போ எப்படி அன்பு
இப்போ.